மாதிரி பிளாஸ்டிக் ஸ்வீட் பாக்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது கூடவே ஒரு 3 பிளாஸ்டிக் மூடி வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன மூடிகளாக பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மூடியை நான் எப்படி ஒட்டணும் அந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஸ்வீட் பாக்ஸில் ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, சாய் பவித்ரா, சைதலி ஃபாத்திமா, லக்ஷ்மி ஜெயா, ரோஹிணி, கனகவல்லி, முகமது இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து 3 மூடி எடுத்திருந்தேன் இல்லைங்களா, அந்த 3 மூடிகளையுமே அழகாக க்ளூ அப்ளை பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த ஸ்வீட் பாக்ஸில் ஒட்டி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான சிம்பிளான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மசாலா பேக்கெட்ஸ் எல்லாத்தையுமே தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், கிச்சன் பக்கத்துலேயே நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆர்கனைசரில் தேவையான மசாலா பேக்கெட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் தனித்தனியாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்க முடியும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி ஓப்பன் பண்ணிருக்கக்கூடிய மசாலா பேக்கெட்ஸையும் இதில் நீங்கள் அழகாக வந்து லாக் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதால மசாலா பேக்கெட்ஸ் சாயாமல் நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மசாலாவும் வந்து பார்த்திங்கன்னா கீழே கொட்டாமல் சிந்தாமல் இருக்குங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆர்கனைசர் கிச்சனில் தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய ஐடியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்ட Pass Samayal யூடியூப் சேனலுக்குள்ள போய் செக் பண்ணி பாருங்க. ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்வீட் பாக்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பிளாஸ்டிக் ஸ்வீட் பாக்ஸை நான் கட் பண்ணுற மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி சமமாக கட் பண்ணிடக்கூடாது. ஒரு போர்ஷன் பெருசாக இருக்க மாதிரியும் ஒரு போர்ஷன் சின்னதாக இருக்க மாதிரியும் பார்த்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சின்னதாக கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த போர்ஷனை பெரிய போர்ஷனுக்குள்ளே வச்சுட்டு நான் கட் பண்ணுற மாதிரி சின்ன போர்ஷனுக்கு ஏற்ற மாதிரி பெரிய போர்ஷனில் சைடில் கட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த எக்ஸ்ட்ரா மேலே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கில் இந்த மாதிரி டிசைனில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது மேலே ஒரே ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம தனித்தனியாக வச்சிருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் போர்ஷன்ஸை க்ளூ அப்ளை பண்ணி நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஒட்டி முடிச்ச பிறகு இந்த ஆர்கனைசரை டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஒரு கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கலர் பேப்பரை யூஸ் பண்ணி நம்ம சின்னதாக ஒரு ஃப்ளவர் மாதிரி செஞ்சு இந்த ஆர்கனைசருடைய ஃப்ரண்ட்டில் வந்து ஒட்டி விட்டுடலாங்க. உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா அந்த ஃப்ளவர் ஷேப் வந்து செய்யாமல் இப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை டெக்கரேட் பண்ண விருப்பப்படுறீங்கன்னா ஒரு கலர் பேப்பர் எடுத்து குட்டியாக ஃப்ளவர் மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி பேப்பர் இல்லை அப்படின்னா ஒரு பழைய கிளாத், குழந்தைங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, குட்டி குட்டி ட்ரெஸ், அதில் வந்து குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ்லாம் நிறையவே இருக்கும். ஸோ அதை கூட கட் பண்ணி இந்த ஆர்கனைசரை டெக்கரேட் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி டெக்கரேஷன் வேண்டாம்னா நீங்கள் அப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் பெயிண்ட் கூட அப்ளை பண்ணி யூஸ் பண்ண முடியும். கலர் டேப் யூஸ் பண்ணி டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சிம்பிளாக ஒரே ஒரு ஃப்ளவர் மட்டும் வச்சு விட்டுட்டேன். பாருங்கள், சிம்பிளாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி இந்த ஆர்கனைசரை நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். ஹேங் பண்ணிவிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய மேக்கப் ஐட்டம்ஸை இதுக்குள்ளே போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா மெகந்தியெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன பொருட்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் ஸ்வீட் பாக்ஸை ரீசைக்ளிங் பண்ணி சூப்பரான ஒரு ஆர்கனைசராக மாற்றியாச்சுங்க. எனக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க இந்த வீடியோக்கு. நம்ம சாம்பார் ரசம்லாம் வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சிருப்போம். ஸோ அந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மஞ்சள் கரை படிஞ்சிருக்கும். அந்த மஞ்சள் கரையை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஜஸ்ட் நீங்கள் லிக்விட் டிட்டர்ஜென்ட்டை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இது இல்லை அப்படின்னா நீங்கள் துணி துவைக்கிற பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே பேக்கிங் சோடா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நீங்கள் நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடக்கூடாது. கொதிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுதே ஒரு 5 நிமிஷமோ இல்லை ஒரு 2-3 நிமிஷமோ நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அந்த பாத்திரத்தில் படிஞ்சிருக்க எல்லா மஞ்சள் கரையுமே வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் பார்க்குறதுக்கே பளிச்சுன்னு இருக்குங்க. பாருங்கள், இது ஃபஸ்ட்டு கொதிச்சிருச்சு. தண்ணி கொதிச்ச பிறகு நான் அடுப்பை ஆஃப் பண்ணலை. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரலாம் அப்படியே கொதிக்க விட்டுக்கிட்டேங்க. இந்த தண்ணியை பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும் அந்த பாத்திரத்தில் படிஞ்சிருந்த உப்பு கரை மஞ்சள் கரை எல்லாமே வந்து அந்த தண்ணியில் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு மஞ்சளாக மாறி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி. இதே மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலையும் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு என்னுடைய ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிருந்த தண்ணியை மேக்ஸிமம் அதில் இருக்கக்கூடிய எல்லா அழுக்குமே மஞ்சள் கரையுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கலெக்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணியை வந்து அப்படியே விட்டுறலாம். ஃபஸ்ட் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அரை மணி நேரம் கழிச்சு எடுத்து இந்த பாத்திரத்தை நீங்கள் எப்போவுமே வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணியை வந்து இப்போ நான் இன்னொரு பவுலில் வந்து மாற்றி காமிக்கிறேன். ஸோ அப்போ தான் வந்து எந்த அளவுக்கு அந்த கரெல்லாம் உங்களுக்கு ரிமூவ் ஆயிருக்கு அப்படின்றது தெரியும். பாருங்கள், தண்ணியுடைய நிறம் பாருங்கள், எல்லா மஞ்சள் கரையுமே உங்களுக்கு ரிமூவ் ஆயிருக்கும். இப்போ நம்ம நார்மலாக எப்போவுமே பாத்திரம் வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, விம்பார் யூஸ் பண்ணி. ஸோ அந்த மாதிரி விம்பாரும் ஸ்க்ரப்பரும் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். வாஷ் பண்ணி எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மஞ்சள் கரை படிஞ்சிருக்க பாத்திரங்களுக்காக இருக்கட்டும், உப்பு கரை படிஞ்சிருக்க பாத்திரங்களாக இருக்கட்டும், இந்த முறையில் நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே பளிச்சுன்னு மாறிடுங்க. இந்த மாதிரி சாம்பார் வைக்கிற பாத்திரம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் இட்லி குண்டான கூட இந்த மாதிரியான டிப்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம நார்மலாக வந்து வாட்டர் ஆட் பண்ணி வாஷ் பண்ணி முடிச்சிடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், வாஷ் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. மஞ்சள் கரை சுத்தமாக இல்லைங்க, ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு இப்படி இருந்த பாத்திரம் உங்களுக்கு க்ளீன் பண்ணி முடிச்ச பிறகு மஞ்சள் கரை இல்லாமல் நார்மலாக ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் பேக்கெட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு உள்ள இந்த மாதிரி ஒரு காட்டன் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த காட்டன் பாக்ஸை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த காட்டன் பாக்ஸை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மேலே இருக்கக்கூடிய ஒரு போர்ஷனை மட்டும் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம். மற்ற போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதால மற்ற எந்த போர்ஷனையுமே கட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஓரத்தை மட்டும் கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ரிமூவ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம சைடில் ஓப்பன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஓப்பன்லாம் இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டாப்லர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டாப்லர் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த போர்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகாமல் அப்படியே நின்றுடும். பாருங்கள், இந்த மாதிரி லாக் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. ஸ்டாப்லர் பண்ணி முடிச்ச பிறகு இதை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் வந்து பிங்க் கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். அந்த பேப்பரை இந்த பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட கலர் பேப்பர் இல்லை அப்படின்னா ஏதாச்சும் பிரைட்டாக இருக்கக்கூடிய ஓல்டு கிளாத்தாக பார்த்து சூஸ் பண்ணி இதுக்கு ஏற்ற மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பேப்பர் அப்படின்னா கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நீங்கள் ஈஸியாக ஓட்டிட்டும் போயிடலாம். அப்படி இல்லைனா கலர் டேப் கூட நீங்கள் யூஸ் பண்ணி டெக்கரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெக்கரேஷன்லாம் வேண்டாம் அப்படின்னா அப்படியே கூட இந்த பாக்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. பாருங்கள், நான் வந்து கலர் பேப்பரை கட் பண்ணிடுறேன். கட் பண்ணி முடிச்ச பிறகு ஃபெவிகால் அப்ளை பண்ணி இந்த கலர் பேப்பரை அந்த பாக்ஸுக்கு மேலே அழகாக ஒட்டி எடுத்துக்க போகிறேங்க.
இதே மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனலையுமே upload பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் சஞ்சு கிரியேட்டிவ் கார்னர் யூடியூப் சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த சேனல் அப்லோட் பண்ணியிருக்க வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுவுமே என்னுடைய சேனல் தான். ஸோ இந்த ரெண்டு சேனல்லையுமே Pass Samayal and Sanju creative corner இந்த ரெண்டு சேனலையுமே என்னுடைய சேனல் தான். ரெண்டு சேனல்லையுமே டிஃப்ரெண்ட்டான ஐடியாஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஐடியாஸ்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய ரெண்டு சேனலுக்குமே உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன் ஒட்டி. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய க்யூட்டான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுங்க. இந்த ஆர்கனைசரில் உங்களுக்கு தேவையான திங்ஸை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி பவுடர் பாட்டில்ஸ்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி பவுடர் பாட்டில்ஸ்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஒரே ஒரு ஆர்கனைசரில் 3 பவுடர் பாட்டிலை ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒவ்வொரு பொருளையுமே நம்ம ரீசைக்ளிங் பண்ணி நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்களாக மாற்றிக்க முடியுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டேட்ஸ்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா, பிளாஸ்டிக் கண்டெய்னர். அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் கூடவே கட்டப்பை ஸ்டிக் வந்து எடுத்திருக்கேன். அந்த கட்டப்பை ஸ்டிக்கை நான் கட் பண்ணுற மாதிரி சரியான அளவு இருக்கிற மாதிரி 3 போர்ஷன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 போர்ஷனுமே ஒரே ஹைட் இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த போர்ஷன்ஸ் அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய பேக் சைடில் நான் ஒட்டுற மாதிரி முன்ன பின்னு ஜிக்ஸாக்காக ஒட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான கிளாஸ் ஸ்டாண்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸையும் பிளாஸ்டிக் ஸ்டிக்கையும் யூஸ் பண்ணி சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர், அதுவும் ஜீரோ காஸ்ட்டில் ரெடி பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பழைய ஷாக்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஷாக்ஸை தூக்கி போட்டுறாதீங்க. அந்த ஷாக்ஸ் கூடவே பழைய தோசை கரண்டி, அதாவது மரக்கரண்டி ஏதாச்சும் பழசு இருந்துச்சு, இல்லை இந்த மாதிரி பழைய யூஸ் பண்ணாத இருக்கக்கூடிய தோசை கரண்டி இருந்துச்சு அப்படின்னா அதை கூட எடுத்துக்கலாங்க. அந்த தோசை கரண்டிக்குள்ளே இந்த ஷாக்ஸை நான் எப்படி மடிக்கிறேனோ அந்த மாதிரி ரெண்டாக மடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. ஷாக்ஸ் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா அப்படியே போட்டுக்கோங்க. பெரிய ஷாக்ஸ் அப்படின்னா ரெண்டாக மடிச்சு இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு விட்டுட்டு மேலே வந்து ஒரு ரப்பர் பேண்டோ அப்படின்னா ஒரு கயிறை வந்து டைட்டாக போட்டு கட்டி விட்டுருங்க. அந்த ஷாக்ஸ் வந்து அந்த கரண்டியிலிருந்து ரிமூவ் ஆகாத அளவுக்கு கட்டி எடுத்துக்கோங்க. கட்டி எடுத்துக்கிட்டு இதை வந்து அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அன்னபூரணி, சாய் பவித்ரா, சங்கரி கிருஷ்ணன், அர்ச்சனா லக்ஷ்மணன், பவி, ஜஸ்வந்த், சைத் அலி, ஃபாத்திமா, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த ஸ்டிக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம க்ளீனிங் லிக்விட் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அது கூட ஒரு மூடி அளவுக்கு லைசால் ஆட் பண்ணிக்கிறேங்க. லைசால் ஆட் பண்ணிவிட்டு இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நீங்கள் டோர், சோஃபாக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த இடுக்கான பகுதிகள், அதுக்கப்புறமா எந்த இடத்தெல்லாம் உங்களால் கை வச்சு க்ளீன் பண்ண முடியாதோ அந்த இடத்தெல்லாம் இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாங்க. நான் எதுக்காக யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விண்டோவில் இருக்கக்கூடிய அந்த கம்பிகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த கம்பியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே டஸ்ட் படிஞ்சிருக்கும். நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் ரிமூவ் ஆகவே ஆகாது. ஸோ அந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி இந்த லிக்விடை யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக எல்லா அழுக்குமே ரிமூவ் ஆகிடுங்க. ஒவ்வொரு டைமும் நீங்கள் க்ளீன் பண்ணி முடிச்ச பிறகு இந்த ஷாக்ஸை வந்து மறுபடியும் அந்த லிக்விடில் நம்ம அலசி எடுத்துட்டோம் அப்படின்னா அழுக்கு வந்து ஃபுல்லாக போயிடும். மறுபடியும் அந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் பழைய ஷாக்ஸை ரீசைக்ளிங் பண்ணி க்ளீனிங் ஸ்டிக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த ஸ்டிக் உங்களுக்கு.
இந்த மாதிரி விண்டோ போர்ஷன் மட்டும் இல்லாமல் சோஃபாக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓரங்களெல்லாம் நிறைய அழுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ அந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக அதுக்கு இடையில இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். பீரோ கடியில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே நீங்கள் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டிக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழுக்கு வந்து ரிமூவ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைப்பட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பக்கெட்ஸுடைய மூடியை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது கூடவே குழந்தைங்களுடைய குட்டி குட்டி பென்சில்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த பென்சில்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. அந்த பென்சில்ஸ் பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த பிளாஸ்டிக் மூடியுடைய மேல் பக்கத்தில் வந்து ஒட்டி விட்டுருங்க. நான் வந்து 4 பென்சில் எடுத்து 4 கார்னரில் இருக்க மாதிரி ஒட்டி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம ஒரு சூப்பரான பேங்கிள் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்க முடியும். சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா காலியாக இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு பென் வந்து எடுத்து ஒட்டி விட்டுருங்க. பென் வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதனால் பெண்ணை வந்து சென்டரில் வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டு ஸ்பேஸ் வந்து கம்மியாக இருக்கிறதால நான் வந்து குழந்தைங்களுடைய சின்ன பேங்கிள்ஸை வந்து இதுக்குள்ளே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி 4 போர்ஷன்லேருந்து 5 போர்ஷன் வரலும் நீங்கள் ஒரு மூடியிலையும் 4 பென்சிலையும் பெண்ணையும் வச்சு நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஒவ்வொரு பென்சிலையும் நீங்கள் ஒரு டசன் வளையல் வரலும் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி பெண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேங்கிள்ஸை வந்து நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்க முடியும். பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த பேங்கிள் ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய மேல் பகுதியை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. பாட்டம் போர்ஷனில் இந்த மாதிரி மார்க்கர் யூஸ் பண்ணி ஃப்ளவர் ஷேப்பில் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க்கர் யூஸ் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான ஷேப்ஸில் நம்ம கட் பண்ணி கரெக்டாக எடுத்துக்க முடியுங்க. பாருங்கள், நான் மார்க் பண்ணி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி மார்க் பண்ணமோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அர்ச்சனா லக்ஷ்மணன், ருக்மணி, சாய் பவித்ரா, அன்னபூரணி, பவி, ஜஷ்வந்த், லக்ஷ்மி ஜெயா, சைதலி, ஃபாத்திமா இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஃப்ளவர் ஷேப்பில் மார்க் பண்ணலைங்களா, அதே மாதிரி கட் பண்ணி அந்த மேல் பகுதியை தனியாக எடுத்து வச்சிருக்கேன். அடுத்தது ஒரு பழைய சிசர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த சிசரை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா அந்த ஃப்ளவர் ஷேப், அந்த ஃப்ளவர் ஷேப்பில் ஒவ்வொரு போர்ஷன்லையும் 3 டாட்ஸ் இருக்க மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்குங்க. பாருங்கள், நான் வந்து டாட்ஸ் மாதிரி வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த இதழ்கள் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதை ஃபுல்லாகவே கொஞ்சம் வெளிப்பக்கமாக வளைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வளைச்சி விட்டுட்டு அடுத்தது நம்ம மேல் பகுதியை கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நான் கட் பண்ணுற மாதிரி தேவையில்லாத போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பாட்டமில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. பாட்டமில் எதுக்காக ஹோல்ஸ் போடுறோம் அப்படின்னா தண்ணி வந்து உள்ள அதிகப்படியாக நிற்காமல் இருக்கிறதுக்காக போட்டிருக்கோங்க. இப்போ நம்ம இந்த மேல் பகுதியில் எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். ஒரு கட் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் இதை வந்து மேலே வந்து ஒரு கைப்பிடி மாதிரி இதை அட்டாச் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி முனைகளை மட்டும் கொஞ்சமாக ஒரு 1 சென்டிமீட்டர் இருக்க மாதிரி வெளிப்பக்கமாக மடித்து விடுங்க. மடித்து விட்டுட்டு அந்த போர்ஷனை இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர், அதாவது பிளாஸ்டிக் பாட்டிலோட அட்டாச் பண்ணி ஹோல்ஸ் போட்டிங்க அப்படின்னா ரெண்டுமே சூப்பராக ஒட்டிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பிளான்டரை நீங்கள் அப்படியேவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா பெயிண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கூட பெயிண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் மேலே அந்த கைப்பிடி மாதிரி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த போர்ஷனுக்கு மட்டும் ஒரு கலர் பேப்பர் கட் பண்ணி ஃபெவிகால் அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கிட்டேன். உங்களுக்கு பாட்டமில் தேவைப்பட்டாலும் நீங்கள் ஒட்டிக்கலாங்க.
உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டெக்கரேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய க்யூட்டான குட்டி பிளான்ட்டை ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் இண்டோர் பிளான்ட்லாம் வீட்டில் குட்டி குட்டியாக வச்சு ஹோம் டெக்கர் ஐட்டமாக நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி பிளான்ட்டெல்லாம் வச்சு வளர்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், ரொம்ப க்யூட்டாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாட்டிலுடைய மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ரிமூவ் பண்ணிங்க, கிழிச்சே எடுத்தீங்க அப்படின்னாவே ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, அவ்வளோதாங்க, ரிமூவ் ஆகிடுச்சு. இதுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ஒரு கண்டெய்னர் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கண்டெய்னரை நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதால பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்குங்க. உள்ளே என்ன பொருள் வச்சிருக்கோம், என்ன வெஜிடபிள் வச்சிருக்கோம் அப்படின்றது வெளியிருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு 3லேருந்து 4 கண்டெய்னர் நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸை அழகாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பழைய நைட்டி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. அதை சூப்பரான பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தையல் இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. நேராக கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய கிளாத்தாக கிடைக்கும். பெரிய கிளாத்தாக கிடைச்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எந்த அளவுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் கொண்டு வர முடியுமோ அந்த மாதிரி மடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம மடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல பிரிஞ்சு வராத மாதிரி ஒரு ரன்னிங் தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் நம்ம ரன்னிங் தையல் தான் போட போகிறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு தைக்கலாம் போகிறதில்ல. இந்த மாதிரி நீங்கள் தைச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு மடித்து வச்சிருக்க அந்த போர்ஷன் வந்து ஓப்பன் ஆகாமல் அப்படியே இருக்கும். ஸோ நம்ம யூஸ் பண்ணும்போதும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், காலில் வந்து மாட்டவே மாட்டாது. இந்த மாதிரி பழைய நைட்டியாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா பழைய உள்பாவாடை, அப்படி இல்லைனா பழைய பில்லோ கவர், பழைய லுங்கி, இந்த மாதிரியான காட்டனில் இருக்கக்கூடிய பொருட்களை, காட்டனில் இருக்கக்கூடிய கிளாத்தை வந்து நம்ம சூப்பராக ரீசைக்ளிங் பண்ணிக்க முடியுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், தச்சு முடிச்சாச்சு. நம்மளுடைய சூப்பரான டோர் மேட்டும் ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் வந்து ஒரு 5லேருந்து 6 மடிப்பு மடிச்சிருக்கேன். ஸோ அதனால் தண்ணி வந்து ரொம்பவே நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதே நேரத்தில் பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. இதை எந்த சைட் வேணாலும் நீங்கள் திருப்பி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணும்பொழுது நம்மளுக்கு காலுக்கும் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். கால் இருக்கக்கூடிய தண்ணியை அப்சர்வ் பண்ணுறதுக்கும் இந்த டோர் மேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கிளாத்தை ரீசைக்ளிங் பண்ணி அழகாக டோர் மேட்டாக மாற்றி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்பட்ட என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஸ்வீட் பாக்ஸஸை, காட்டன் பாக்ஸஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த பாக்ஸுடைய சைடில் இருக்கக்கூடிய போர்ஷனை கட் பண்ணி கீழே இருக்கக்கூடிய போர்ஷனில் இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அட்டையை வச்சு ஸ்டாப்லர் பண்ணி எடுக்கும்போது சைடில் இருக்கக்கூடிய போர்ஷன்ஸ் வந்து இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ஓப்பன் ஆகாமையும் இருக்குங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. இதை வந்து நம்ம கபோர்டில் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஏற்கனவே பேப்பர்ஸ்லாம் போட்டு வச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த பேப்பருக்கு கீழே வந்து இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா இதுக்கு உள்ள நீங்கள் வெயிட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய இப்போ ஷாக்ஸாக இருக்கட்டும், கர்ச்சிஃபாக இருக்கட்டும் போட்டு வச்சுக்கலாம். கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காஃபி தூள் பேக்கெட்ஸ், சிசர் எல்லாத்தையுமே போட்டு வச்சுக்கலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அந்த கபோர்டில் இடம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஸ்பேஸை நீங்கள் கிரியேட் பண்ணி அதில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய கிச்சன் ஐட்டம்ஸை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். நான் வந்து காஃபி தூள் பேக்கெட்டும் சிசரும் போட்டு வச்சிருக்கேங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடியையும் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய எம்டி டேப் ரோலையும் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். அந்த டேப் ரோலை அந்த பிளாஸ்டிக் மூடியோடைய மேல் பகுதியில் ஓட்டிட்டு நீங்கள் இதை வந்து பொட்டெல்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு ட்ரே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பொட்டு பேக்கெட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா அந்த கவர்லேயே வச்சிருக்கோம் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒவ்வொரு டைம் பொட்டு எடுக்கும்போது நிறைய பொட்டு வந்து கீழே சிந்திக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரே ரெடி பண்ணி அதில் நீங்கள் அந்த பொட்டெல்லாம் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம அவசரமாக கிளம்பும்போது டக்குன்னு எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி காட்டன் கேக் பாக்ஸஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸை நான் எப்படி கட் பண்ணணும் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அட்டை இருக்கக்கூடிய கார்னர்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த அட்டையுடைய பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டபுள் சைட் டேப் வந்து போட்டு ஒட்டிக்க போகிறோம். ஸோ மேலே இருக்கக்கூடிய அட்டையை தேவையான அளவுக்கு வச்சுக்கிட்டு மிச்சத்தெல்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டபுள் சைட் டேப் எடுத்து அந்த அட்டையுடைய ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. ஒட்டிட்ட பிறகு இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காஃபி தூள் பேக்கெட்ஸ் எல்லாத்தையுமே இதில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியுங்க. இந்த மாதிரி பேக்கெட்ஸ்லாம் நம்ம சரமாக வாங்குறோம் அப்படின்னா தனித்தனியாக இந்த மாதிரி கிழிச்சு நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணும்பொழுது ஒவ்வொன்றா எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி சரமாக அப்படியே வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த டைமில் அவசரத்துக்கு கிழிக்கும்பொழுது காஃபி தூள் பேக்கெட் தப்பாக வந்து கிழிஞ்சிருச்சு அப்படின்னா காஃபி தூள் பேக்கெட்ஸ்லாம் வீணாயிடும். காஃபி தூளும் வந்து பார்த்திங்கன்னா வீணாக போயிடும். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம கிழிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணும்பொழுது ஒவ்வொரு பேக்கெட்டாக எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த பாக்ஸில் இந்த பேக்கெட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸுடைய அட்டையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டிக்கர், அதாவது டபுள் சைட் டேப்பில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம விண்டோவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டபுள் சைட் டேப்பை யூஸ் பண்ணி இந்த பாக்ஸை விண்டோவில் இந்த மாதிரி ஒட்டி நீங்கள் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஸ்பேஸும் சேவ் ஆகும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இது எந்த விதத்துலையும் விண்டோவை க்ளோஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாகவே இருக்காது. பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுடைய ஓல்டு கிளாத்தை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. அந்த கிளாத்தை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதாவது கீழ்ப்பகுதி, அந்த பனியனுடைய கீழ்ப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணக்கூடாது. மேலே இருக்கக்கூடிய போர்ஷனை மட்டும் இந்த மாதிரி யூ ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு பகுதி, கீழ்ப்பகுதி ரெண்டு சைட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணி ஓப்பன் ஆகிற மாதிரி பண்ணக்கூடாது. பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள். அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற போர்ஷன்ஸை கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி வச்சு விட்டுட்டு அழகாக நம்ம தச்சு எடுக்க போகிறோங்க. எந்த பக்கம் நம்ம கட் பண்ணமோ யூ ஷேப்பில் அந்த இடத்துல ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி விடுற மாதிரி நீங்கள் நம்ம நார்மலாக துணி தைப்போம் இல்லைங்களா, ஊசி நூல் யூஸ் பண்ணி அதே மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் முடிஞ்சால் ரெண்டு தையலாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து யூஸ் பண்ணும்போது ஸ்ட்ராங்காக இருக்குங்க. பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு ஒரு தையல் வந்து யூ ஷேப்பில் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரிவர்ஸில் இன்னொரு தையலும் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு கையில் தைக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட டைலர் மிஷின் இருந்துச்சுன்னா அந்த டைலர் மிஷினில் ஒரு ரெண்டு தையல் வந்து இந்த மாதிரி யூ ஷேப்பில் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. தையல் போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான திங் வந்து கிடச்சிரும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு தலையில் குளிர்காலத்தில் போட்டுக்கிறதுக்கு குல்லா வாங்குவோம் இல்லைங்களா, அந்த குல்லாக்கு பதிலாக குழந்தைங்களுடைய ஓல்டு பனியன் கிளாத்தை அழகாக நம்ம ரீசைக்ளிங் பண்ணி இந்த மாதிரி குல்லா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே கரெக்டாக இருக்கும். நீங்கள் தைக்கிறதுக்கு முன்னாடியும் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் குழந்தைங்களுடைய தலையில் வச்சு பார்த்து கரெக்டாக என்ன இருக்கோ, எந்த அளவு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி தைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி காது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி விடுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நம்ம காசு கொடுத்து கடையில் போயிட்டு வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய குழந்தைங்களுடைய சின்ன சின்ன கிளாத்தை ரீசைக்ளிங் பண்ணி அழகாக நம்ம குல்லா ரெடி பண்ணிக்கலாம். என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி லெக்கின்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா குழந்தைங்களுடைய, அந்த லெக்கின்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது குழந்தைங்களுடையதாக இருந்தாலும் ஓகே தான், இல்லை பெரியவங்களுடைய லெக்கின்ஸாக இருந்தாலும் ஓகே தாங்க. தேவையான அளவுக்கு அந்த லெக்கின்ஸை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி முடித்த பிறகு நல்ல பக்கம் வெளியே இருக்க மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரன்னிங் தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ரன்னிங் தையல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த உருண்டையாக இருக்க மாதிரி இருக்காது, நார்மலாக எப்போவுமே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ரன்னிங் தையலே போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாட் போட்டுட்டு இந்த ஊசியையும் நூலையும் கட் பண்ணி நம்ம தனியாக ரிமூவ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நான் ரன்னிங் தையல் போட்டு முடிச்சுட்டேன். இப்போ நம்ம டைட்டாக வந்து நாட் போட்டுக்கலாங்க. நாட் போட்டுட்டு இந்த கயிறை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. இப்போ நம்ம உள்பக்கம் இருக்கிறத வெளிப்பக்கமாக திருப்பி விட்டுக்கலாம். அப்படி திருப்பி விடும்போது தையல் வந்து உள்ளே போயிடும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு பவுச் மாதிரி கிடச்சிரும். ஸோ இந்த பேக்கை நம்ம அழகாக வந்து வாட்டர் பாட்டில்ஸ் வந்து போட்டு வைக்கக்கூடிய ஒரு பவுச் மாதிரி நம்ம அழகாக யூஸ் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக உங்களுக்கு ஃபிக்ஸ்டாக இருக்கும். நீங்கள் வந்து லெக்கின்ஸ் எடுக்கிறதால நம்ம எந்த வாட்டர் பாட்டில் எடுத்தாலும் அதனுடைய ஷேப்க்கு அந்த லெக்கின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை மாற்றிக்கும். ஸோ அதனால் பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. மேலே வந்து எக்ஸ்ட்ரா அப்படியே விட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணி குடிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த கிளாத்தை வந்து வெளிப்பக்கமாக இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு இறக்கி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் மடித்து விட்டு கீழே இறக்கி விட்டுட்டு அழகாக ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாகவும் இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்குங்க. ஸோ உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக லெக்கின்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி குப்பையில் போட்டுறாதீங்க. இந்த மாதிரி ரீசைக்ளிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எக்கச்சக்கமான ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய Pass Samayal யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் Pass Samayal யூடியூப் சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள்.